ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நண்பர்கள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பின்னு பஸ்ஸு எல்லாமே புதுசாக இப்போ தான் வேலை பார்த்துருக்காங்க. எல்லா டயருமே முன்னாடி பின்னாடி எல்லாமே புதுசு இப்போ தான் போட்டிருக்காங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு ஜேசிபி வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்டிங்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் முன்னாடி இருக்காதுங்க. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரோட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.